திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 262, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 5. திருக்கயிலையில் சிவபெருமானுக்கு அணுக்கத் தொண்டராக இருந்து குடமுழா என்ற வாத்தியத்தை இசைக்கும் நந்தீசரை இம்மண்ணுலகத்தில் திருவாதவூர் என்ற திருத்தலத்திலே சம்புபாதாஸ்ரயர் என்ற சைவச் சான்றோருக்கும் சிவஞானவதி அம்மையாருக்கும் திருப்புதல்வராக திரு அவதாரம் செய்ய வைக்கின்றார் எம்பெருமான். சாதாரண உயிரினங்கள் மனிதர்கள் எல்லோரும் வினை காரணமாக இந்த பிறவியும் உடலும் கொடுக்கப்பட்டு இந்த உலகத்திற்கு அனுப்பப்படுகின்றோம். ஆனால் ஞானிகள், அருளாளர்கள் அவர்கள் வினை காரணமாக இந்த உலகத்திற்கு வருவதில்லை. அவர்கள் எப்போதும் நித்யானந்தத்தை அனுபவித்துக் கொண்டு சிவபோகத்திலே இருப்பவர்கள். அவர்களை இந்த பூ உலகத்திலே எம்பெருமான் திரு அவதாரம் செய்ய வைக்கின்றார் என்றால் அவர்களுக்கு, ஞானிகளுக்கு, அருளாளர்களுக்கு திரு அவதார நோக்கம் என்று இருக்கின்றது. நாம் ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்திலே திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்திலே பார்க்கின்றோம். எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் திரு அவதாரம் செய்வதற்கு 16 காரணங்களை ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறியருளுவதை பார்க்கின்றோம். அதே போன்று இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரும் கடவுள் மாமுனிவரும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்வதற்குரிய திருநோக்கங்களை நமக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். திருவிளையாடல் புராணத்தில் பின்னர் ஒரு இடத்தில் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திரு அவதார திருநோக்கங்கள் என்று 3 காரணங்களை கூறுகின்றார். ஒன்று, அரிமர்தன பாண்டியனுக்கு முக்தியை அருளுவதற்காக. இரண்டாவது, திருவாசகம் திருக்கோவையார் என்ற அருள் நூல்கள் இம்மண்ணுலகில் தென்னாட்டில் அருளப்பட்டு அதன் மூலம் எண்ணற்ற உயிர்கள் முக்திக்கரை ஏறுவதற்காக. மூன்றாவது காரணம், புத்தரை வாதில் வென்று பௌத்த ஆதிக்கத்தை அடக்கி சைவத்தை பிரகாசம் செய்வதற்காக என்று பின்னே ஒரு இடத்திலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திரு அவதார திருநோக்கம் என்று 3 முக்கிய காரணங்களை கூறுகின்றார். இந்த இடத்திலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். ஆய வளம்பதி அதனின் அமாத்தியரில் அருமறையின் தூய சிவாகம நெறியின் துறை விளங்க வஞ்சனையான் மாயன் இடும் புத்த இருள் உடைந்து ஓட வந்து ஒருவர் சேய இளம்பருதியென சிவனருளால் அவதரித்தார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் விளக்குகின்றார். வளம் நிறைந்த திருவாதவூரிலே அந்தணர் குலத்தில் அமாத்தியர் மரபிலே திரு அவதாரம் செய்கின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். எதற்காக என்றால் அருமறையின் தூய சிவாகம நெறியின் துறை விளங்க.
வேதங்கள் அரிதான வேதங்கள். அப்படிப்பட்ட அரிய வேத நெறியின் பாகுபாடுகளும் களங்கமில்லாத சிவாகம நெறியின் பாகுபாடுகளும் நன்றாக இந்த பூலோகத்திலே விளங்குவதற்காக, பிரகாசம் அடைவதற்காக திரு அவதாரம் செய்கின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். வேதத்தின் பாகுபாடுகள், ஆகமத்தின் பாகுபாடுகள் என்று இங்கே அருளப்பட்டிருக்கின்றது. வேதத்தின் பாகுபாடுகள் கர்மகாண்டம், ஞான காண்டம். ஆகமத்தின் பாகுபாடுகள் ஞானபாதம், யோகபாதம், கிரியாபாதம், சரியாபாதம். இவைகளெல்லாம் நன்கு பிரகாசிக்கும்படி திரு அவதாரம் செய்தார். அது மட்டுமா, மாயன் இடும் புத்த இருள் உடைந்து ஓட. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்த காலத்திலே பௌத்த மதம் இங்கே ஆதிக்கத்தோடு இருந்தது. பௌத்த மதம் என்பது அவைதிக மதம், வேதங்களை ஏற்றுக்கொள்ளாத மதம், வேதங்களை நிராகரிக்கின்ற பாஷாண்ட மதம். எனவே பௌத்தம் இங்கே பரவியிருந்ததை இருள் பரவியிருந்தது என்று நம் ஆன்றோர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த பௌத்தத்தை முதன் முதலிலே ஸ்தாபித்தவர் திருமால். ஆனால் அதனுடைய நோக்கம் அந்த திரிபுராதி அசுரர்களை சிவநெறியிலிருந்து பிறழ வைத்து பௌத்தத்திலே ஈடுபட வைத்து பின்னர் அதன் காரணமாக திரிபுரங்களுக்கும் திரிபுராதி அசுரர்களுக்கும் அழிவு செய்ய வேண்டும் என்பதற்காக மகாவிஷ்ணுவே ஆதி புத்தராக பிடக நூலை திரிபுரத்திலே பிரச்சாரம் செய்தார். நாரத முனிவரை சிஷ்யர் போல ஆக்கிக்கொண்டு இருவரும் சென்று பிரச்சாரம் செய்தார்கள். அதே பௌத்த நெறி இங்கே பாரத தேசத்திலே அந்த சமயத்தில் மிகுந்து விளங்கியது. அந்த பௌத்த பரவல் காரணமாக வேத நெறியிலிருந்து விலகி மக்கள் பௌத்தத்திலே ஈடுபட்டார்கள். பௌத்த இருள் படர்ந்தது. அப்படிப்பட்ட இந்த பௌத்த இருளை, அவைதிக சமயமான பௌத்தத்தை, அதன் ஆதிக்கத்தை அகற்றுவதற்காக இளம் பரிதியென அவதரித்தார், சிவனருளால் அவதரித்தார் என்று ஸ்ரீ ParanjothiMunivar அருளுகின்றார். பௌத்தம் என்பது இருள். எனவே அந்த இருளை போக்குகின்ற இளம் பரிதியாக, இளம் ஞாயிறாக, இளஞ்சூரியனாக திரு அவதாரம் செய்தார். சிவன் அருளால் திரு அவதாரம் செய்தார். சிவபெருமானின் திருவருளால் அவதரித்தார் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். நாம் நம்முடைய பாரத மரபிலே பார்க்கின்றோம், ஆச்சாரியர் என்பவர் இரண்டு முக்கியமான விஷயங்களை நடத்தி காட்டுபவராக இருப்பார். வைதிக மரபிலே வந்த எந்த சம்பிரதாயத்தைச் சேர்ந்த எந்த ஆச்சாரியராக இருந்தாலும் அவர்கள் செய்வது பரசமய கண்டனம், பரசமய நிராகரணம், ஸ்வமத ஸ்தாபனம் என்று இரண்டு காரியங்களை நிகழ்த்தி காட்டுவார்கள். வியாசர் அருளிய பிரம்மசூத்திரத்தை அடிப்படையாக கொண்டு எழுந்த மரபான ஆதிசங்கரரின் அத்வைதம், ஸ்ரீ ராமானுஜரின் விசிஷ்டாத்வைதம், மத்வரின் துவைத்தம், ஸ்ரீ நீலகண்டாச்சாரியார் வியாக்கியானம் செய்த சிவாத்வைதம் என்று இந்த நான்கு மிகப்பெரிய பிரம்மசூத்திர உரைகளின் அடிப்படையிலே எழுந்த இந்த சம்பிரதாயங்கள், இந்த சம்பிரதாயத்தைச் சேர்ந்த ஆச்சாரியர்கள், இவர்கள் அனைவருமே மற்ற சமய கொள்கைகளை மறுத்து தங்களினுடைய கொள்கைகளை நிலைநாட்டுவார்கள் இந்த உரைகளிலே, வியாக்கியானங்களிலே. இங்கே நம்முடைய தென்னாட்டில் சைவ சித்தாந்த மரபிலே சமயாச்சாரியார்கள் நால்வர், சந்தானாச்சாரியார்கள் நால்வர் என்று போற்றுகின்றோம். ஆச்சாரியர் என்ற அந்த லட்சணத்திற்கு ஏற்ப நாம் பார்க்கின்றோம், எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரது திருப்புராணத்திலே ஸ்ரீ ஞானசம்பந்தமூர்த்தி பெருமான் மதுரையிலே பரவியிருந்த சமண இருளை போக்கி சைவஸ்தாபனம் செய்தருளுகின்றார். அதே போன்று திருநாவுக்கரசு சுவாமிகள் தொண்டை நாட்டிலே அந்த பல்லவ மன்னன் அவன் சமண மதத்திலே இருந்து சமண குருமார்கள் நம்முடைய எம்பிரான் அப்பர் சுவாமிகளுக்கு பல கொடுமைகளை செய்து சிவபெருமானின் திருவருளினாலே அப்பர் சுவாமிகள் சமணர்களின் சூழ்ச்சியெல்லாம் முறியடித்து அதோடு அந்த பல்லவ மன்னனும் சைவ மதத்துக்கு திரும்புகின்றார். குணபரவீஸ்வரம் என்ற திருக்கோயிலையும் அமைக்கின்றார் என்று பார்க்கின்றோம். அதோடு இவ்விரு பெருமக்களும் தேவார திருப்பதிகங்களை அருளிச் செய்து சைவத்தை பிரகாசிக்கச் செய்தனர் என்று பார்க்கின்றோம். இனி எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருவரலாற்றை பார்க்கின்றோம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருவரலாறு, பெருமானின் திரு அவதார திருநோக்கம் என்பது பெரிய புராணத்தின் ஆரம்பத்திலேயே ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமானால் நன்கு அருளப்பட்டது. மாதவம் செய்த தென்திசை வாழ தீதில்லாத திருத்தொண்டத் தொகை முன்தர என்று இந்த தென்திசை சிவநெறியிலே தழைக்கவும், திருத்தொண்டத் தொகையிலே சிவபெருமானது அடியார்களது திருவரலாறு கூறப்பட வேண்டும், அதன் மூலம் நாயன்மார் பெருமக்களை சைவ உலகம் போற்றி உய்ய வேண்டும் என்ற காரணங்களுக்காக ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திரு அவதாரம் செய்தார். அதோடு எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருப்பதிகங்களிலேயும் சாக்கியர்களாகிய பௌத்த மத கண்டனம், சமண மத கொள்கை மறுப்பு என்பதையும் பார்க்கின்றோம். அதே வகையிலே இங்கே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் நம்முடைய பரமாச்சாரியார்கள் சமயாச்சாரியார்கள் நால்வரிலே நாலாமவராக திகழக்கூடிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளும் சைவ மத ஸ்தாபனமும் பரசமய கண்டனமும் செய்து அருளுகின்றார். திருவாசகமும் திருக்கோவையாரும் ஆகிய அருள் நூல்களை அருளிச் செய்து காலம் காலமாக சைவ பெருமக்கள் எல்லாம் இவ்விரு திருமுறைகளையும் போற்றி உய்ய வேண்டும், அது சைவ மத ஸ்தாபனம் ஆகின்றது. இனி பௌத்த மதத்தின் ஆதிக்கத்தை அதன் இருளையும் களைகின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். அதனை நம்முடைய பரமாச்சாரியார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருச்சரிதத்திலே பின்பகுதியிலே புத்தரை வாதில் வென்ற சருக்கம் என்றே திருவாதவூரடிகள் புராணத்திலே ஒரு சருக்கம் அமைகின்றது. அதிலே சிதம்பரத்தில் பௌத்த குருமார்களோடு வாதம் செய்து பௌத்த சமய கொள்கைகளை நிராகரித்து சைவ மதத்தை சைவ ஸ்தாபனம் செய்கின்றார், சைவ மதத்தை நிலைநாட்டி அருளுகின்றார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள். அதனை இச்சரித்திரத்தின் பின்பகுதியிலே மிக விரிவாக காண இருக்கின்றோம். எனவே ஸ்ரீ ParanjothiMunivar அருளுகின்றார் இவ்வாறு: அருமறையாகிய வேதத்தின் பாகுபாடுகள், சிவாகமத்தின் பாகுபாடுகள் இவைகளையெல்லாம் விளங்க சிவபெருமான் அருளால் திரு அவதாரம் செய்தார். இது ஸ்வமத ஸ்தாபனம், சைவ மத ஸ்தாபனம் ஆகின்றது. புத்த இருள் போகும்படி இளஞ்சூரியனாக ஞானசூரியனாக திரு அவதாரம் செய்தார். இது பரசமய நிராகரணம் ஆகின்றது. திருவாசகத்திலும் நாம் பல இடங்களிலே பரசமயங்களை நிராகரித்து புறச்சமயங்களின் வழி செல்ல வேண்டாம் என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் பல இடங்களிலே அருளியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதே போன்று சந்தானாச்சாரியார்களும் அருளிய சைவ சாஸ்திரங்களிலே பரபக்ஷம் ஸ்வபக்ஷம் என்று இரண்டு வகையாக நாம் பார்க்கின்றோம். பரபக்ஷம் என்பது பிற சமயங்களினுடைய கொள்கைகளை எடுத்துக்கொண்டு அது தவறு என்று நிராகரணம் செய்வது. ஸ்வபக்ஷம் என்பது தம்முடைய கொள்கைகளை கூறி தம் மதத்தை நிலைநாட்டுவது என்று அதனை பார்க்கின்றோம். திரு மாணிக்கவாசக சுவாமிகளினுடைய திரு அவதார நோக்கத்தை கடவுள் மாமுனிவர் அருளுகின்றார். பொய்மையாம் உலகின் மாய பொங்கு இருள் அகல அன்னோர் தம்மை ஆழ் நரகில் தள்ளும் சமய தாரகை மழுங்க எம்மை ஆளுடையான் அன்பர் இதய தாமரைகளெல்லாம் செம்மையாய் மலர ஞான தினகரர் உதயம் செய்தார் என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் உதயம் செய்ததை, திரு அவதாரம் செய்ததை இங்கே விளக்குகின்றார். பொய்மையாம் உலகின் மாய பொங்கு இருள் அகல, பொய்ப்பொருளாகிய இந்த உலகிலே இருக்கின்ற அஞ்ஞானம் என்கின்ற அந்தகாரம் அது ஓட்டமெடுக்க, அந்த அந்தகாரம் மறைய. இந்த உலகம் என்பது பொய்மையாம் உலகம், பொய்ப்பொருளாகிய உலகம். பொய்ப்பொருள் என்றால் இல்லாத பொருள் என்று அர்த்தமல்ல, இது நிலையில்லாத பொருள் என்று அர்த்தம். இந்த உலகம் நிலையற்றது, தோன்றி நின்று அழியக்கூடியது. எனவே இந்த உலக விஷயங்கள் மூலம் வருகின்ற இன்பமும் கூட நிரந்தரமில்லாதது. எனவே அப்படிப்பட்ட பொய்ப்பொருளாகிய இந்த உலகத்திலே இருக்கின்ற அஞ்ஞானம், அஞ்ஞானம் என்கின்ற அந்தகாரம், அஞ்ஞானம் என்பது இருட்டு.
இந்த அஞ்ஞானத்தை செய்வது ஆணவமலம். அஞ்ஞானம் என்பது அறியாமை, அது ஆணவமலத்தின் காரியம். ஆன்மாக்களை அனாதியே பந்தித்து கொண்டு இருக்கின்ற மூலமலம் ஆணவம், அதன் காரியம் அஞ்ஞானம். அந்த அஞ்ஞானமாகிய அந்தகாரம் என்கின்ற அந்த இருள் அது மறையும்படி, அஞ்ஞானம் என்பது இரவு, எனவே இரவிலே இருட்டு, அந்த இரவிலே இருப்பது தாரகைகள், அதாவது நட்சத்திரங்கள். அப்படி அந்தகாரத்திலே அகப்பட்ட எம் போன்றவர்களை ஆழ்ந்த நரகமாகிய படுகுழியிலே வீழ்த்தக்கூடிய சமயங்கள் அவைகள் நட்சத்திரங்கள் போன்று இருக்கின்றன. அந்த இருட்டிலே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் போன்று இருக்கின்றன. இனி ஸ்ரீ வாதவூரடிகளாகிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் ஞான தினகரனாய் ஞானச்சூரியனாய் உதிக்கின்றார். அப்படி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் உதித்து அருளவே சூரியன் உதிக்கும் போது அந்தகாரம் ஒடுங்கி விடுவது போன்று சூரிய ஒளியின் முன்னே இருட்டிலே அதுவரை பிரகாசித்திருந்த நட்சத்திரங்களெல்லாம் ஒளி மழுங்கி அடங்கியிருக்கும்படி சூரிய உதயம் செய்வது போல ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்த காரணத்தினாலே உயிர்களை அனாதியே பந்தித்திருந்த ஆணவமலமாகிய இருட்டு அகன்று விடுகின்றது. பரசமயங்களாகிய நட்சத்திரங்கள் தங்களினுடைய ஒளிகளெல்லாம் மழுங்கும்படி அடங்கி ஒடுங்கி இருக்கின்றன. அதோடு சூரியன் உதயம் செய்யும் போது தாமரைகளெல்லாம் மலரும். அதுபோன்று ஞானச்சூரியனாகிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் உதயம் செய்து அருளும்போது சிவன் அடியார்களாகிய அன்பர்களின் ஹிருதய தாமரைகள் எல்லாம் மலருகின்றன. சிவபெருமானது அடிமையாகிய அடியார்களினுடைய ஹிருதய கமலங்களெல்லாம் செவ்வையாய் விகசிக்கின்றன. அப்படி ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்தார். இந்த திருப்பாடலிலே அவித்யாகிய அஞ்ஞானம் அதனை இருளாக உருவகம் செய்கின்றார். பரசமயங்கள் அவை புறச்சமயங்கள், லோகாயுதர் என்று சொல்லப்படக்கூடிய சாருவாக மதம் தொடங்கி பௌத்தம், சமணம் முதலான புறச்சமயங்கள் இவைகளெல்லாம் பொருள் நிச்சயம் செய்யும் கருவியாக ஆகாத சமயங்கள். எனவே அவைகளை நட்சத்திரங்கள் என்று சொல்கின்றார். இனி ஞானசூரியனாக சிவஞான தேனமுதான திருவாசகத்தை தந்தருளுகின்ற சிவசூரியனாக திரு அவதாரம் செய்கின்ற ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் அந்த திரு அவதாரம் காரணமாக இருளாகிய அஞ்ஞானம் அவித்யை அதுவும் ஓடுகின்றது, அடங்கியிருக்கின்றது. பரசமயங்களாகிய நட்சத்திரங்களும் மழுங்கி இருக்கின்றன, ஒளி அடங்கி இருக்கின்றன.
எனவே இதுவரை சொன்னது பரசமய நிராகரணம். அதோடு மட்டுமல்ல, இந்த ஞானசூரியன் உதயம் ஆனதன் காரணமாக சூரியன் உதயமாகும் போது தாமரைகள் மலர்வது போல ஞானசூரியன் ஞான தினகரனாகிய ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் உதயம் செய்யவே அனாதியே அடிமையாக உடைய பதியாகிய சிவபெருமானது அடியார்களினுடைய ஹிருதய கமலங்களெல்லாம் செவ்வையாய் விகசிக்கின்றது. முன்னே அஞ்ஞானம் உயிர்களை பற்றியிருந்த ஆணவ மலத்தின் காரியமாகிய அஞ்ஞானம் அகன்றது என்பது பாசக்ஷயம். சிவனடியார்களின் ஹிருதய கமலங்கள் மலருகின்றன என்பது சிவப்பேறு. சைவ சாதனங்களின் பயன் அவை பாசக்ஷயமும் சிவப்பேறும் என்ற இந்த இரண்டு பயன்களுமே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திரு அவதாரத்தினால் நிகழ்கின்றன என்று இங்கே அர்த்தமாகின்றது. அன்பர்களின் ஹிருதயங்களை தாமரைகளாக ஒப்புமை கூறுகின்றார் ஆசிரியர். அந்தர்யாக பூஜையிலே அன்பர் ஹிருதயங்களை கமலங்கள் என்று ஆகமம் கூறுகின்றது. பிருத்திவி முதல் சக்தி தத்துவம் வரை இருக்கின்ற 35னையும் இந்த தாமரைக்கு கிழங்கு முதல் பீஜம் வரை இருக்கின்ற அவயவங்களாக திப்பிய கமலங்களாக ஆகமங்கள் கூறுகின்றன. எனவே அது பற்றி அன்பர் ஹிருதயங்களை தாமரைகளாக உருவகம் செய்கின்றார். இதனை சிவஞான போதம் 9வது சூத்திரம் சிவஞான சித்தியாரில் பார்க்கின்றோம். சிவஞான சித்தியாரில் நாட்டும் இதயம் தானும் நாபியினில் அடியாய் ஞால முதல் தத்துவத்தால் எண் விரல் நாளத்தாய் மூட்டும் மோகினி சுத்தவித்தை மலர் எட்டாய் முழு இதழ் எட்டக்கரங்கள் முறைமையினின் உடைத்தாய் காட்டு கமலாசனமேல் ஈசர் சதாசிவமும் கலாமூர்த்தமாம் இவற்றின் கண் ஆகும் சக்தி வீட்டை அருள் சிவன் மூர்த்திமானாகி சக்தி மேலாகி நிற்பன் இந்த விளைவறிந்து போற்றே என்று சிவஞான சித்தியார் கூறுகின்றது. அதே போன்று சிவஞான போதம் 9வது சூத்திரத்திலே 3வது அதிகரணத்தில் வருகின்ற வெண்பா இதய தாமரையின் இயல்பு கூறுகின்ற வெண்பா. மண் முதல் நாளம் மலர் வித்தை கலாரூபம் எண்ணிய ஈசர் சதாசிவமும் நண்ணில் கலையுருவா நாதமாம் சக்தியதன் கண்ணா நிலையதிலாம் அச்சிவன் தான் நேர் என்று இந்த வெண்பா வருகின்றது. அண்டம் பிண்டம் அவை சமம். எனவே அண்டத்தில் இருப்பதெல்லாம் பிண்டத்தில் உண்டு. அப்படி அண்ட வடிவாகிய 36 தத்துவங்களும் பிண்டமாகிய இந்த உடலிலே ஹிருதயத்தில் சூக்ஷ்மமாக தாமரை ரூபமாக விளங்குகின்றது. முதல்வன் அண்டத்தில் எப்படி 36 தத்துவங்களுக்கு மேற்பட்ட அந்நிலையில் இருக்கின்றாரோ அதே போன்று பிண்டமாகிய இந்த உடலிலே ஹிருதய கமலத்திலே சூக்ஷ்மமாக இருக்கின்ற இந்த 36 தத்துவங்களுக்கும் மேலாக இறைவனை கண்டு பூஜிக்கப்படும் நிலை அது அந்தர்யாகம். தத்துவங்களிலே பூதங்கள் 5, தன்மாத்திரைகள் 5, ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, அந்தக்கரணம் 4 ஆக 24 தத்துவமும் உந்தியிலிருந்து தோன்றுகின்ற 8 விரல் அகல அளவு நீளமாயிருக்கின்ற தண்டு வடிவம், தாமரையின் தண்டு வடிவம். வித்யா தத்துவங்கள் 7ம் சிவ தத்துவத்தில் சுத்த வித்தை ஒன்றும் ஆக 8 தத்துவமும் இந்த தாமரை தண்டின் மேலே இருக்கின்ற 8 இதழ் வடிவம். ஈஸ்வரம் சதாசிவம் என்கின்ற 2 தத்துவங்களும் அந்த இதழுக்கு உள்ளே இருக்கின்ற 64 பூந்தாது வடிவம். சக்தி தத்துவம் என்பது அந்த பூந்தாதுவிற்கு உள்ளே இருக்கின்ற கொட்டை வடிவம். சிவ தத்துவம் என்பது அந்த கொட்டையில் காணப்படும் 51 பீஜ வடிவம். எனவே இத்தன்மையை உடைய ஹிருதய தாமரையில் 36 தத்துவங்களையும் ஆசனமாக கொண்டு அந்த ஆசனத்திலே சிவசக்தி நிலை பெற்று வீற்றிருக்கும். அவ்வாறு வீற்றிருத்தலை அறிந்து முக்தி பஞ்சாட்சரத்தினால் ஹிருதயத்தில் அக்ஷக்திமானாகிய சிவபெருமானை அர்ச்சிக்க வேண்டும். அதுவே அந்தர்யாகம் என்று இந்த அந்தர்யாகம் சிவாகமங்களிலே மிக விரிவாக கூறப்படுகின்றது. அப்படி அனாதியே சிவன் அடிமையாக இருக்கின்ற சிவன் அடியார்களின் ஹிருதய கமலங்களெல்லாம் மலருகின்றன, விகசிக்கின்றன. ஞான தினகரனாய் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்கின்றதனால். எனவே ஞான தினகரன் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்ததனால் ஹிருதய தாமரைகள் மலருகின்றன, பரசமய தாரகைகள் மழுங்குகின்றன. இவ்வாறு நமது பரமாச்சாரியார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திரு அவதாரம் செய்தருளுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.